மரியாதைக்குரிய சிவகங்கை மாவட்ட கள்ளர் படைப்பற்று பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட தலைவர் கண்ணதாசன் அம்பலம் அவர்களுக்கும் எனது பணிவு கலந்த முதற்கண் வணக்கம். இன்று மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது வீரமங்கை பேரரசி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் 228வது பிறந்தநாள் முன்னிட்டு மிக சீரும் சிறப்புமாக இன்று வேலுநாச்சியார் அவர்களுக்கு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாக்கள் விழாவாக நின்றுவிடக் கூடாது என்பதுதான் எங்களது கோரிக்கை. அரசு இதற்கு ஒத்துழைப்பு அளித்து மாபெரும் மணிமண்டபத்தை எழுப்ப வேண்டும். இதே சிவகங்கையிலேயே அரசு அலுவலகங்கள், அரசு இடங்கள் எல்லாவற்றிலும் வேலுநாச்சியார், வீரமங்கை வேலுநாச்சியார் அவருடைய திருவுருவ சிலை அமைக்க வேண்டும். இப்படி எண்ணற்ற கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம் தமிழ்நாடு கள்ளர் படைப்பு நல சங்கத்தின் சார்பாக. இதுவரை எந்த ஒரு கோரிக்கையும் இந்த அரசு எடுத்து நடத்தியதாக ஒரு சரித்திரம் கூட கிடையாது. இவருக்கு மணிமண்டபம் கட்டுகிறோம் என்று சொல்லிவிட்டு ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு மூலையில் மணிமண்டபத்தை அமைத்திருக்கிறார்கள். அங்கு செல்வதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றும் என்று எதுவும் தெரியாதவர்கள் அல்ல. இதை கட்டி காத்த, இந்த சிவகங்கை மண்ணை கட்டி காத்த ஒரு மாபெரும் வீர பேரரசி வேலமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மண்ணில் பிறந்தவருக்கு ஏதோ ஒரு இடத்தில் கொண்ட மணிமண்டபம் கட்டினால் அதை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, அரசு அலுவலகங்கள் அனைத்திலும் வீரமங்கை வேலுநாச்சியாரின் திருவுருவச் சிலை அமைக்க வேண்டும். அரசு விழாவாக எடுத்து இதை பிரம்மாண்டமாக அன்று தமிழ்நாடு முழுவதும் அன்று விடுமுறை அளிக்க வேண்டும். இப்படிப்பட்ட கோரிக்கைகளை பல நீண்ட நாட்களாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அரசு செவி சாய்ப்பதே இல்லை. செவி இல்ல அரசாக இருப்பதை விட எங்களுக்கு தேவையான ஒரு அரசாக வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டுக் கொண்டு வருகின்ற காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் விடுமுறை அளித்திட வேண்டும், அரசு அலுவலகங்களில் திருவுருவச் சிலை அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு
இப்ப ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து போராட்டம் சொல்றாங்க 26ஆம் தேதி நேதாஜி அவருடைய முத்துராமலிங்கர் அவருடைய வந்து அவதூறா பேசுறதுனால அதனால மிகப்பெரிய போராட்டம் முக்குலத்தோர் அமைப்புகள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கள்ளர் படைப்பற்று சங்கம் சார்பாக நீங்க எதுவும்
நாங்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் தம்பி. அதுக்கான சில விளக்கத்தையும் கொடுத்துட்றேன், கண்டிப்பாக அதை நீங்க தெரிஞ்சுட்டு போகணும். சாதியை பற்றி பேசினால், முக்குலத்தோர் பேசினா மட்டும் அது சாதிய பிரச்சனை. வேற எந்த சாதிக்காரன் பேசினாலும் சாதிய பிரச்சனை அல்ல. அது அரசு அதை ஏற்றுக்குது. நாங்க மட்டும் ஏதாச்சும் ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னா முக்குலத்தோர்ல இருந்து நாங்க வந்து கல்லறு மறவர் அகமுடையார்னு சொல்லிட்டா நாங்க எல்லாருமே படிக்க சொல்றோம், எங்க ஆட்களை வந்து வேலைக்கு போடான்னு சொல்றோம், அப்படிதான் சொல்லிட்டு இருக்கோம். எவனையும் வெட்டு குத்துன்னு சொல்லல. வன்முறையை தூண்டி இங்க பெரிய ஒரு சாதிய கலவரத்தை தூண்டி கொண்டு இருக்கிறாங்க. அவனெல்லாம் கைது பண்ணி போட துப்பு இல்ல. அவன் வந்து நேரா பொது வழியில இருந்து ஒருத்தன் பேசுறான், அவனை பிடிச்சி போட வக்கில்லாத ஒரு அரசாக இருக்கிறது. இதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பாக இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்வோம். என்ன காரணம்னா இங்க வந்து எங்கேயும் ஒரு பாகுபாடு இல்லப்பா, இங்க நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பாகுபாடை உருவாக்குறாங்க. இங்க உள்ள வந்தியார்கள் பூரா அவன் பேர் ரெட்டியார் செட்டியார் அவன் அவன் போட்டுக்கிறான். ஆனா எங்களுடைய சாதியின் அடையாளத்தை போடுவதும் போது மட்டும் ஏன் தடுக்குது? உங்களுக்கு எங்க இருந்து முட்டுது? அப்பனா என்ன அர்த்தம்? இங்க ஒரே விஷயம் உங்களுக்கு தெரியுதா?
இங்க வந்து பூர்வகுடி தமிழன், பூர்வகுடி மக்கள், பூர்வகுடி இங்க எவனுமே பெருசா ஆளல இந்த மண்ணை. இங்க ஆளன்னு நாங்க நினைச்சு வருகின்ற பொழுதுதான் பிரச்சனை ஆகுது. இவன் வந்து நம்ம பூர்வகுடி மக்களை வந்து நேரடியாக இவன் வந்து இந்த சாதி இந்த இதுதான் நம்ம வந்து அவனை வந்து மென்ஷன் பண்ணிட்டோம்னா இங்க எவன் பூர்வகுடின்னு தெரிஞ்சிடும். இவன் பூர்வகுடியை வந்து எந்த ஒரு அடையாளத்தையும் காட்டக்கூடாது அரசுக்கு. அதுல தெளிவா இருக்கிறது அரசு. இந்த அரசு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. பூர்வகுடி எந்த ஒரு பூர்வகுடியும் நீ வந்து பூர்வகுடி என்று அவனை சித்தரிக்க கூடாது, அவனை முன்னிறுத்த கூடாது. நாம் தான் பூர்வகுடி என்று அவங்க நினைத்துக் கொண்டிருக்காங்க. நம்மளுடைய எல்லாவற்றான இடஒதுக்கீடு அனைத்தையுமே எடுத்துக்கொண்டார்கள், எல்லாத்தையுமே பிடிக்கிட்டாங்க. என்ன நெருக்கடியா இருக்கும், கட்டியிருக்க வேஷ்டி கூட நமக்கு இல்ல, அந்த நிலைமைக்கு போய்விட்டது. எல்லாருக்குமே இருக்கு. இந்த மண்ணிற்காக எத்தனை ரத்தம் சிந்தி இருக்கு அந்த மண்ணு. இந்த மண்ணு கொஞ்சம் சாதாரண மண்ணா? முக்குலத்தோர் இல்லைன்னா தென் மாவட்டம் இல்லைங்கிறத நீங்க எல்லாம் இப்ப தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் முக்குலத்தோர் ஒரு இனம் இல்லை என்றால் தென் மாவட்டமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இனம் எத்தனை ரத்தம் சிந்தி இருக்கிறது. 5000 கொள்ளர்களை நம்ம வந்து சிவகங்கை இதில் விட்டுருக்கோம். இந்த மதுரை மேலூர்ல இங்க ஆயிரக்கணக்கான பேரை ஒக்கூர்ல இழந்திருக்கிறோம். சிவகங்கை மண்ணில் எத்தனை பேரை இழந்திருக்கிறோம், எத்தனை ரத்தம். இந்த மண்ணு சிவப்பா இருக்கிறது காரணமே நம்ம ரத்தம் சிந்தியதான் தம்பி. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒட்டு மொத்தத்துல ஒரு நாளைக்கு வர்றான், இவங்களுக்கு விழா எடுக்கிறோம், பிறந்த நாள் இறந்த நாள், இதுக்கு வந்தா மாலை போட்டங்கிறத இனிமே நிறுத்துங்க. முதல்ல நம்மளுடைய அடையாளத்தை முன்னிறுத்துவோம், நமக்கான தேவைகளை வந்து கொண்டு வருவோம். யார் யாருக்கா சிலை வைக்கிறாயா? எவனே தெரியல, அவனுக்கா சிலை இருக்குங்க. ஒட்டு மொத்தத்தை இங்க எல்லாம் தமிழ்நாடு பூரா இருக்கிற சிலைகளை பூரா அகற்று, இல்லைன்னா எங்களுக்கு முதல்ல சிலையை வை. அதுதான் என்னோட கோரிக்கை. இந்த கோரிக்கை ஏற்காதுன்னா கண்டிப்பா எல்லா நிகழ்ச்சி எல்லாத்திற்குமே அரசு இடுகின்ற எல்லா அனைத்து திட்டங்களுக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம் என்பதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.